ஹாலில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெஸ்ட்டாக ஒரு டிவி யூனிட் பண்ணியிருக்கோம்.
ஓகே, ஏதோ டைல்ஸ் மாதிரி உங்களுக்கு தெரியும் வீடியோவில் பார்க்கும்போது. டைல்ஸ் கிடையாது, கோல்டு கலரில் பாருங்க.
இந்த ஹெவினஸ் காமிங்க.
அந்த லைட்டில் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. பிராண்ட் நேமே வந்து நீங்கள் இதுலேருந்து பார்க்கலாம். சயின்ஸ் பாருங்க, 1992.
பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெவியாக இருக்குது.
என்னங்க உட்காடுறீங்க?
உட்காருங்க, உட்காரு, நீங்கள் உட்கார் ஏறி நிற்கலாம் தாராளமாக, உட்காரலாம்.
உட்காரலாமா? நிற்கலாமா? அவ்வளோ ஹெவி.
அவ்வளோ ஹெவியாக இருக்கும்.
பாருங்க, செம்மையா இருக்கு. டபுள் கலர்ல வேற லெவல்ல இருக்கு. இது உள்ளேயும் ஒவ்வொரு ரேக்லேயுமே வந்து லைட்ஸ் கொடுத்துருக்காங்க.
ரைட்ஸ் மாஸ்டர்
இது வந்து மாஸ்டர் பெட்ரூம். இங்க வந்து உங்களுக்கு சூப்பரா செட்டப் பண்ணியிருக்காங்க.
ஒரு சிஸ்டம் டேபிள் மாதிரி பண்ணணும்னு கேட்டாங்க.
இது நீங்க பண்ணதா?
இது நம்ம பண்ணுறது தான். நம்ம வாரண்டி கேரண்டி வந்து மினிமம் 5 வருஷம், மேக்ஸிமம் 10 வருஷம்.
ம்
பட்டர்ஃப்ளை பிராண்டை தவிர வேறு எதுவும் போடவே மாட்டோம்.
என்னங்க சவுண்டே வரலங்க? க்ளோஸ் பண்ணுங்க.
சாஃப்ட் க்ளோசர் அது ஆட்டோமேட்டிக்காக போயிடும்.
ஆட்டோ க்ளோஸ் இருக்காங்க.
லாஸ்ட் டைம் வீடியோக்கு அப்புறம் நாங்கள் ஆந்திராவில் நடந்துட்டு இருக்க வரைக்கும் 6 சைட்
6 சைட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து பீரோங்களா?
பீர்வா மாதிரி அப்படின்னு நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் செவராக இருந்தது கிரியேட் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணிட்டு
வெளியில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு செப்பல் ஸ்டாண்டு பண்ணியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்களா, செப்பல் ரேக்லாம் நீங்கள் வாங்கவே தேவையில்ல. வந்து நீங்கள் உள்ளே பார்த்த இன்டீரியரில் கலர் ஆப்ஷன். சரி, என்ன தான் வீடை வந்து அழகாக கட்டியிருந்தாலும் வீட்டோட இன்டீரியர் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப முக்கியம்.
கலர்
ஏன்னா வீட்டுக்குள்ளே தான் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம 24 ஹவர்ஸ் இருப்போம். நம்மன்றதை விட வீட்டில் இளவரசிகள்லாம் இருப்பாங்க. நம்ம பெண்கள், மனைவி, தங்கச்சி, அம்மா எல்லாருமே இருப்பாங்க. அப்போது வீட்டை வந்து அழகாக வச்சுக்கிட்டா அவங்களும் ஒரு பீஸ்ஃபுல்லாக இருப்பாங்க. அடிக்கடி வெளியே கூட்டு போகணும்னு சொல்லி நம்ம டார்ச்சர் பண்ண மாட்டாங்க.
கண்டிப்பாக.
ஏன்னா வீட்டை வந்து அழகாக மாற்றுறது இவர் தாங்க. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா வந்து இப்போது இந்தியாவில் பாதி ஏரியாவை கவர் பண்ணிட்டாரு. நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோ போட்டதில் நல்லா ரீச் இருந்துச்சு. ஸோ உங்கள் பிராண்ட் பேர் சொல்லி அப்படி உங்கள் பேரை சொல்லி ஸ்டார்ட் பண்ணிடுங்க.
Welcome to Adil இன்டீரியர்ஸுங்க views. நம்ம வந்து ஆதில் இன்டீரியர்ஸ்னு சொல்லி நம்ம மெயின் ஆஃபீஸ் ஈச்சனாரியில் இருக்குங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணிகிட்டு இருக்கோங்க. இப்போ நம்ம போடுறது 3வது வீடியோ இல்லைங்க, 3வது வீடியோ போடுறோங்க.
ஆமாம், 3 4வது வீடியோ நினைக்கிறேன். இது 4வது வீடியோ போட்டுட்ருக்கோங்க.
4வது வீடியோ
ஸோ இது இன்றைக்கி வந்து ஒரு பெரிய வீடு தான். ஆக்சுவலாக வந்து நிறைய பண்ணியிருக்காங்க. நான் அப்படியே உள்ளே கூட்டு போய் உங்களுக்கு காமிக்கிறேன் வாங்க. ஸோ எங்கே கூப்பிட்டிங்கனாலும் வந்து இவங்க இன்டீரியர் வந்து பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ என்ட்ரி ஆகும்போதே வந்து இங்கே நிறையா வந்து வச்சுருக்காங்க. இதை பற்றி நம்ம பார்க்கலாம். உள்ளே ஃபஸ்ட்டு வந்து இவங்க ரெடி பண்ணதை பார்த்துட்டு வந்துடலாம். ஏன்னா இது ஏதோ டைல்ஸ் மாதிரி உங்களுக்கு தெரியும் வீடியோவில் பார்க்கும்போது. டைல்ஸ் கிடையாது. வாங்க. ஸோ உள்ளே என்ட்ரி ஆனது பார்த்தீங்கன்னா வந்து ஹாலுங்க. ஹாலில் என்னென்ன பண்ணியிருக்கீங்க?
ஹாலில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெஸ்ட்டாக ஒரு டிவி யூனிட் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
இது வந்து பார்த்திங்கன்னா வால் பேனல் யூனிட்டுங்க. இது அப்படியே கண்டினியூஸாக வந்து பேனல் யூனிட் சேர்த்து பண்ணியிருக்கோம்.
ம் ம் ஓகே
இது வந்து பார்த்திங்கன்னா பாலிவுட் எலிகான்ஸ் மெட்டீரியல்னு பேருங்க.
ஓகே.
சூப்பர் ஹெவியோட பெஸ்ட்டாக இருக்குங்க இது.
பெஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்ல ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கிறது.
ம் ம் ம்
இது வந்து கலர்ஸ் காமிக்கிற வெளியே இருக்குது. இன்னும் இதில் எவ்வளோ கலர்ஸ் இருக்குங்கிறது வெளியே காமிக்கிறேன்.
ம் ஓகே.
இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெவியாக இருக்குது.
என்னங்க உட்காடுறீங்க?
உட்காருங்க, உட்காரு, நீங்கள் உட்கார் ஏறி நிற்கலாம் தாராளமாக, உட்காரலாம்.
உட்காரலாமா? நிற்கலாமா? அவ்வளோ ஹெவி.
அவ்வளோ ஹெவியாக இருக்கும்.
சார் நல்லா சூப்பராக இருக்குது.
ப்ளைவுட்டுக்கு கம்பேர் பண்ணும்போது ப்ளைவுட்டோட ஹெவி இதில் இருக்குங்க.
இதில் இருக்கும்.
இதில் நார்மல் கேரளா ப்ளைவுட்டோட ஹெவி இதில் இருக்குது கன்ஃபார்ம்.
ரெண்டாவது நல்ல லைஃப். ஒரு தண்ணி எது ஊற்றினாலும் ஒன்றும் ஆகாது.
தண்ணி ஊற்றி கழுவிக்கலாம். நம்ம நிறைய காமிச்சிருப்போம், லைட்டில் காமிச்சிருப்போம்.
நாங்கள்லாம் இதுக்கு முன்னாடி வீடியோவில் வந்து நெருப்பு வச்சு காமிச்சிருக்கோம், தண்ணி ஊற்றி காமிச்சிருக்கோம். ஸோ இருந்தாலும் இது கஸ்டமர் வீடு ரெடி பண்ணிட்டாங்க.
ஸோ அதனால அவங்க வந்து க்ளீன் பண்ணிக்குவாங்க. ஸோ இங்கே பாருங்கள், லைட்டெல்லாம் நீங்கள் பண்ணதா?
எல்லாமே நம்ம பண்ணிருக்கோம். இன்க்ளூடிங் லைட்டிங் சிட்டிங்ஸோட பண்ணி கொடுத்துருக்குறோம்.
அழகாக இருக்குல்ல லைட்டெல்லாம். இங்கே பார்த்தீங்கன்னா
எல்லாத்துலேயுமே அதுலேயும் சேர்ந்து கீழே வரைக்கும் வந்துடும் உங்களுக்கு லைட்.
இது உள்ளேயும் ஒவ்வொரு ரேக்லேயுமே வந்து லைட்ஸ் கொடுத்துருக்காங்க.
லைட்ஸ் கொடுத்துருக்கோம்.
மேலே கீழே சைட்லன்னு சொல்லி எல்லா இடத்துலையும் கொடுத்துருக்காங்க.
ஹேண்டில் பார்த்தீங்கன்னா ஹேண்டில் இருக்கிறதே தெரியாது,
ஸோ ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குல்ல.
ஸ்மூத்தாக இருக்கும்.
இங்கே பாருங்க,
இங்கே பாலிவுட் எலிகான்ஸ் பிளாட்டினம் எலிகான்ஸ் யூபிவிசின்னு சீல்டோடயே வந்துடுது.
பிராண்டு நேமே வந்து நீங்கள் இதுலேருந்து பார்க்கலாம். சயின்ஸ் பாருங்கள், 1992. ஸோ அப்போ இருந்து வந்து இருக்குதுங்க இந்த பிராண்டு. ரெண்டாவது இது வந்து ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது, ரொம்ப ரஃப்பாக இல்லை இழுக்கிறது, க்ளோஸ் பண்ணுறதுக்கு.
ரஃபாக இல்லாமல் இல்லை. என்னென்னா நாங்கள் ரன்னர் வந்து பார்த்தீங்கன்னா எக்கோ பிராண்ட் போட்டிருக்கோம்.
ஓகே,
இதை வந்து லைஃப் டைம் வாரண்டி
ஏதாவது ப்ராப்ளம்னாலும் நீங்கள் வந்து மாற்றி கொடுத்துருவீங்க.
பண்ணி கொடுத்தோம்.
இப்போ நீங்கள் பண்ணுற இந்த இன்டீரியர் செட்டப்புக்கு எவ்வளோ வருஷம் வாரண்டி கொடுக்குறீங்க?
வாரண்டிங்கிறத விட நம்ம வாரண்டி கேரண்டி வந்து மினிமம் 5 வருஷம், மேக்ஸிமம் 10 வருஷம்.
ம். ஓகே ஓகே.
எதுவுமே நம்ம வச்சுக்கிறது பொறுத்து தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து உடஞ்சுதுன்னா எப்படி உடையுதுன்னு நம்மளுக்கு தெரியும். அது வாரண்டியில் எப்படி கிளைம் ஆகுது.
ம் ம்
இப்போ இன்ச்சஸ்க்கெல்லாம் கிளைம், ஏன்னா நானே வாரண்டி கொடுத்து தான் வாங்க, லைஃப் டைம் வாரண்டி வாங்கியிருக்கேன்.
ம் ம் ம். Okay okay.
அதனால நம்ம வந்து அந்த 5 வருஷம் சும்மா ஜாஸ்தியாகவும் சொல்லி கன்வெர்ட் பண்ண வேண்டாம்.
ம் ம் ம். ஓகே.
நம்ம வந்து இவ்வளோ தான் ப்ரொசீஜர்.
ம்.
இது 5 வருஷம் மினிமம், மேக்ஸிமம் 10 வருஷம்.
ஓகே ஓகே.
இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 20 வருஷம் வாரண்டி இருக்கும்.
20 வருஷம். ஸோ ஆக்சுவலாக வந்து இது வெளியே போட்டுக்கலாமா இன்டீரியர் இல்லாமல்?
ஓ, இன்டீரியர் இல்லாமல் அவுட்னா மீன் வெளியில் பண்ண முடியாது.
ஆ. ம் ம்.
பெட்ரூம் சைஸ்க்குள்ள எல்லாமே பெயிண்டிங்க்கு பதிலாக இது பண்ணலாம்.
இது பண்ணிக்கலாம்.
இப்போ பாருங்கள், இந்த லாஸ்ட் வரைக்கும் அது செவுரு இருக்குது, பெயிண்டிங் பதிலாக அதை பண்ணிக்கலாம்.
ம் ம். அப்போது ஸ்டூடியோ செட்டப்புக்கெல்லாம் பண்ணுவாங்கல்ல, இப்போ ஷாப்புக்கு அந்த மாதிரி எல்லாம் ஆஃபீஸ் செட்டப்புக்கெல்லாம் கூட இது பண்ணிக்கலாம்.
பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம். ஓ, பண்ணலாம், பண்ணிக்கலாம்.
அப்போ நீங்கள் வீடுன்னு இல்லாமல் ஆஃபீஸு எல்லா இடத்துலையும் நீங்கள் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க.
எல்லாத்துக்குமே பேனலிங் பண்ணலாம்.
ம் ம்
இப்போ ஒரு சைட்டு வந்து வீட்டு ஃபுல்லாகவே பேனலிங் பண்ணியிருக்கோம்.
ம். இதே பேனலில் கலர்ஸ் வச்சுருக்கீங்க.
அது கலர்ஸ் இருக்குது, ஒரு 50 கலர்ஸ் இருக்குது.
ஓகே ஓகே. ஸோ வீட்டு இளவரசிகளுக்கு ஒரு முக்கியமான இடம்னு பார்த்தீங்கன்னா கிச்சன் தான்.
கிச்சன்
வாங்க அங்கே என்ன பண்ணியிருக்கான்றதை காமிக்கிறேன். ஸோ இது வந்து கிச்சனுங்க. என்னங்க செம்ம ப்ரீமியமாக இருக்குது கிச்சனு. வாங்களேன், இங்கே பாருங்க, செம்மையாக இருக்குது. டபுள் கலரில் வேற லெவலில் இருக்குது. ஆக்சுவலி இந்த மெட்டீரியலே வந்து ஃபீல் பண்ணும்போது நல்லா இருக்குது. உங்களுக்கு ஷைனிங்காக தெரியும், ஆனால் வந்து ஒரு மாதிரி சொர சொரன்னு ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அந்த மெட்டீரியல் தொடும் போது நல்லா இருக்குது. அது எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரில. நல்லா இருக்குது, நல்லா ஃபீல் கொடுக்குது. மேலே பார்க்கலாம், இங்கே பாருங்கள், மேலேயும் வந்து டபுள் கலரில் கொடுத்துருக்காங்க.
லைட் அண்ட் கிரே,
செம ரிச்சாக இருக்குது பார்க்குறதுக்கே. பார்த்தீங்கன்னா வந்து ப்ரீமியமாக ரிச்சாக இருக்குது. கிளாஸ் கொடுத்துருக்கீங்க.
அங்கே கிளாஸ் கொடுத்துருக்கு.
ம்.
அது ஸ்டைலாக இருக்கணுங்கிறதுக்காக கிளாஸ் கொடுத்துருக்கு.
இங்கே பாருங்க. ஸோ மேக்னெட்டு கிளாஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேயே வந்து ஸ்டோரேஜ் கொடுத்துருக்காங்க.
இப்போ இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஃபுல்டு பாலிவுட் UPVC சூப்பர் ஹெவிங் வந்து சீல்டோடு வந்துடும்.
ம். ஓகே, எல்லாத்துலேயுமே நேம் இருக்குங்கல்ல.
அது வந்து எலிகான்ஸுக்கு பிராண்டுங்க.
ஓகே.
இது வந்து சூப்பர் ஹெவி பிராண்டு.
ம் ம்.
பிராண்ட் வைஸில் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஹெவி எலிகான்ஸ், இது ரெண்டு தவிர வேறு எதுவும் நாங்கள் பண்ணுறதில்லை.
ஓகே. ஸோ கிச்சன் அப்படின்றப்ப வந்து தண்ணி அடிக்கடி வந்து படக்கூடிய ஏரியா. ஸோ அதுலேயே வந்து நம்ம இது தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம்.
தண்ணி ஊற்றி கழுவலாம்.
கழுவலாம், <laughs> தண்ணி ஊற்றி கழுவலாம். சரிங்களா? இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குது.
இங்கேயும் மேலே பாலிவுட் யூபிவிசி சீல்டோடையே கொடுத்துருக்கோம்.
ஸோ அந்த நேம் வந்து நீங்கள் பார்க்கலாம். இங்கே பாருங்க, பாலிவுட் யூபிஎஸ்.
ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து இவங்க பண்ணது தான்.
இதே மாதிரி அசசரிஸ் வந்து பட்டர்ஃப்ளை பிராண்ட் தவிர வேறு எதுவும் போடவே மாட்டோம்.
ம். என்னங்க சவுண்டே வரலங்க? க்ளோஸ் பண்ணுங்க.
சாஃப்ட் க்ளோசர், அது ஆட்டோமேட்டிக்காக போயிடும்.
ஆட்டோ க்ளோஸா?
சாஃப்ட் க்ளோசர் மாதிரி பண்ணிடுவோம்.
இங்கே பாருங்களேன், எவ்வளோ சாஃப்டாக ஓப்பன் ஆகுது.
இது பிளைன் எல்லாம் டப் பண்ணிக்கலாங்க. இது க்ளோஸ் பண்ணுங்க, அது ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் ஆகும், இழுத்துரும்.
ஆட்டோமேட்டிக்காக அதுவே இழுத்துக்குது. ஸோ இந்த எட்ஜெல்லாம் எப்படி பண்ணுறீங்க? இங்கே ஓப்பன் பண்ணுங்க.
இது வந்து சிலிண்டர் வைக்கிறதுக்காக ஃபோல்டிங் டைப்பில் ஃபுல்லாக ஓப்பன் ஆகும்.
ஓ. ம் ம்.
ஃபோல்டிங் டைப்பில்
ஸோ அந்த இடத்துல எதுவும் கேப் கூட விடாமல் சூப்பராக பண்ணியிருக்கீங்க.
பண்ணிக்கலாம், அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
ஃபோல்டிங் டைப்பில் ஓப்பன் ஆகும்.
நல்லா இருக்குங்க. கிச்சனே ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்கு, வெளிச்சமாகவும் இருக்குது. வெளிச்சமான ஒரு ஃபீல் கொடுக்குது இந்த இடத்துல.
ஃபீல்
அந்த கலர் நல்லா சூஸ் பண்ணியிருக்காங்க.
கண்டிப்பாக. இன்னும் மாஸ்டர்
இது வந்து மாஸ்டர் பெட்ரூம். இங்கே வந்து உங்களுக்கு சூப்பராக செட்டப் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு வாலையே வந்து க்ளோஸ் பண்ணி அதை வந்து யூஸ்ஃபுல்லாக வந்து மாற்றிருக்காங்கன்னு சொல்லலாம். என்னென்ன பண்ணியிருக்கீங்க?
இதில் ஃபார் எக்ஸாம்பிள் இது ஒரு மிரர் கொடுத்துருக்கோம்.
ஓகே, ட்ரெஸ்ஸிங் டேபிள் அப்போ தேவையில்ல.
ஓப்பன் ட்ரெஸ்ஸிங் டேபிள் தேவையில்லை. இப்படி ஓப்பன் பண்ணோம்னா உங்களுக்கு ஸ்டோரேஜ் கொடுத்துருக்கோம்.
ம்.
பேக் சீட் வந்து பேனல், அதே பேனல் வந்து பேனல் இருக்கும்.
ஓ, பின்னாடி அந்த மதில் வந்து, அதாவது வால் தெரியாத அளவுக்கு சூப்பராக பண்ணியிருக்கீங்கல்ல.
செவரே தெரியாத அளவுக்கு பிளான் பண்ணியிருக்கோம்.
ஆ.
இது அப்படி இது ஓப்பன் பண்ணால் இது ஒரு ஸ்டோரேஜ்.
ஓ, சின்னதா.
இதுலேயே நம்ம சீல்டோடு எல்லாத்துலேயும் வந்து பாலிட்டியூட் எலிகான்ஸ் யூபிவிசின்னு சீல்டோடையே வந்துடும்.
ஓகே, இங்கே பாருங்க, செம்மையாக இருக்குங்க. ஆக்சுவலாக மார்பிள் மாதிரி இருக்குல்ல பார்க்குறதுக்கு.
மார்பிள் டைப்பில் இருக்குது.
மேலே வந்து ஸ்டோரேஜ்.
மேலே வந்து டபுள் இன்ச்சஸ் அதே தான் லாஃப்ட் மாதிரியே ஸ்டோரேஜ் நம்ம பண்ணியிருக்கோம்.
ம். ஓகே.
லாஃப்டே இல்லை, நாங்கள் லாஃப்ட் மாதிரி கிரியேட் பண்ணியிருக்கோம்.
ம். ஓ, லாஃப்ட் இல்லாமே நீங்கள் லாஃப்ட் பண்ணியிருக்கீங்க.
லாஃப்ட் மாதிரி பண்ணியிருக்கோம்.
இப்போ மேலே வந்து ஏதாவது லக்கேஜ் வைக்கிற அப்படின்னா எவ்வளோ கேஜ் வச்சுக்கலாம்?
எது வேணாலும் வைக்கலாம், எவ்வளோ கேஜ் வேணாலும் வச்சுக்கலாம் நீங்கள்.
ம்.
ஏன்னா அந்தளவுக்கு ஹெவியாக இருக்குது, ஸ்ட்ராங்காக இருக்குது.
கீழேயும் உங்களுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக வந்து ஹெவியாக இருக்கனால. ஸோ இது வந்து பீரோங்களா?
பீர்வா மாதிரி அப்படின்னு நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் செவராக இருந்தது கிரியேட் பண்ணியிருக்கோம்.
ம். ஓகே.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணிட்டு இது எல்லாமே சீட்டு எல்லாமே பேக் சீட் எல்லாமே பேனல், லோவர் பேனல் கொடுத்து பண்ணியிருக்கோம்.
ஓகே.
ஒரு சிம்பிளாக ஒரு ட்ரா கேட்டாங்கன்னா ட்ரா வச்சிருக்கோம்.
ஓ, உள்ள ட்ரா வச்சுட்டீங்க. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க.
ட்ரா வச்சு ஃபுல் இன்ச்சஸ் இல்லை, ஆக்சுவலாக வந்து நாங்கள் கட் இன்ச்சஸ் மாதிரி கொடுப்போம்.
ஆ.
நீங்கள் போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க.
ஆமாம், பிட்டு பிட்டாக வரும் இது.
இது வந்து ஃபுல் எஸ்எஸ் இன்ச்சஸில் கேட்டாங்க, கிளைண்ட்டு கேட்டனால அப்படியே கிளைண்ட்டோட சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்கு அப்படியே பண்ணியிருக்கோம்.
ஆ, சிங்கிள் பீஸுங்களா இது?
ஆமாம், சிங்கிள் பீஸு.
ஓ, இங்கே வருங்க, செம்ம லென்த்தாக இருக்குது, சிங்கிள் பீஸாக இருக்குது, குவாலிட்டி இருக்கும் அப்போ.
நான் ரெண்டுமே குவாலிட்டி தான்.
ஆ ஆ.
ரெண்டு குவாலிட்டி வைஸில் ரெண்டுமே நான் சாக்ரிஃபைஸ் பண்ணிக்கவே மாட்டேன்.
காம்ப்ரமைஸே இல்லை. ஓகே.
அதே தான் இது பார்த்திங்கன்னா இங்கேயும் டபுள் ஓப்பன் பண்ணிங்கன்னா ஒரு ஸ்டோரேஜ்.
கீழே. ம்.
பேக் சீட் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி லோவர் பீஸ் மாதிரி கொடுத்துருக்கோம் ஒயிட்டில்.
ஓகே. ம் ம்.
ஏன் ஒயிட்டாக பிரைட்டாக தெரியறதுக்காக ஒயிட்டில்.
உள்ளே இருக்க பொருள் வந்து வெளிச்சமாக இருக்கும் அப்படின்றதுக்காக இங்கேயும் வந்து ஒரு வார்ட்ரூப் கொடுத்துருக்காங்க.
அதே தான் சேம் டிட்டோ.
இங்கே பாருங்க.
அதே மாதிரி ஒரு ட்ராயர்.
ஸோ வார்ட்ரூப் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ரெண்டு இருக்குது. சரிங்களா? ரெண்டு பீரோ மாதிரி பண்ணிட்டாங்க. மேலே வந்து ஸ்டோரேஜ், ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாமே ஆக்குபை பண்ணி சூப்பராக பண்ணிட்டாங்கங்க.
இடம் வேஸ்ட் ஆகாமல் அப்படியே கிளியர் க்ரியேட்டிவாக பண்ணியிருக்கோம்.
ஓகே, செமையாக இருக்குது பார்க்குறதுக்கு.
ஒரு சிஸ்டம் டேபிள் மாதிரி வேணும்னு கேட்டாங்கன்னா இது நம்ம பண்ணது தான்.
ம். இதுவும் நீங்கள் பண்ணதா? ஓ, நல்லா இருக்குல்ல, ஆஃபீஸ் டேபிள் மாதிரி வந்து இருக்குது.
ஒரு ட்ரா வச்சுருக்கோம். மார்பிள் கலரில் அப்படியே போட்டுருக்கோம்.
ஆ, நல்லா இருக்குங்க.
அப்படியே சிம்பிளாக வந்து சிஸ்டம் வச்சு டைப் ஸ்டடி டேபிள் மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு டேபிளே பண்ணியிருக்கோம். இதில் ஏறி உட்காரலாம்.
அந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க.
கார்னரில் அந்த பிளாக் பீஸை வந்து டிசைன் மாதிரி பண்ணிக்கலாம்.
அழகாக ஃபோட்டோஸ் வைக்கிறதுக்கு நல்லா சூப்பராக.
நீங்கள்
பூஜா யூனிட்டுங்க. ஓப்பன் பண்ணுங்க. இங்கே பாருங்க, ஓப்பன் பண்ணனேமே பெல் சவுண்டோட கோயிலுக்கே போக தேவையில்ல, வீட்டிலே கோயில் இருக்குது. கீழே வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்க, ஸ்டோரேஜ் வச்சுக்கலாம்.
ஸ்டோரேஜ்
பூஜை சாமான் வேறு ஏதாவது வேணாலும் உள்ளே வச்சுக்கலாம்.
மேலே வந்து ஒரு லாஃப்ட், இங்கே ஒரு லாஃப்ட் பண்ணியிருக்கு.
ஓ, இங்கேயும் பண்ணியிருக்கீங்க. ஸோ எல்லா இடத்தையுமே வந்து ஆக்குபை பண்ணி சூப்பராக வந்து பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த கலர் ஆல்ரெடி பண்ணியிருந்தாங்க, நம்ம வீட்டில் கூட பண்ணியிருந்தாங்க. சரி, இவர் தான் என் வீட்டுக்கு பண்ணியிருந்தாரு.
இதே கலர் சேம்
உங்களுக்கு எல்லாம் தெரியும், வீடியோ போட்டிருந்தேன். ஸோ மேலேயே வந்து ஸ்டோரேஜ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடம் எல்லா இடத்தையும் வந்து ஆக்குபை பண்ணிட்டாங்க. சரிங்களா? வெளியே வந்து செப்பல் ஸ்டாண்ட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் வெளியே காமிச்சில்ல அந்த டைல்ஸ் மாதிரி. ஸோ அதெல்லாம் வந்து நம்ம பார்த்தோம். வெளியில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு செப்பல் ஸ்டாண்டு பண்ணியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்களா, செப்பல் ரேக்கெலாம் நீங்கள் வாங்கவே தேவையில்ல, சூப்பராக பண்ணிட்டாங்க. இங்கே பாருங்கள், எல்லாம் இதுலேயும் மேக்னெட் கொடுத்துருக்காங்க. அப்படியே வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். இதுவும் நல்லா ஹெவியாக இருக்குது. சப்போஸ் வெளியே யாராச்சும் வர்றாங்க அப்படின்னாலும் இதில் வந்து உட்காந்துக்கலாம்.
மேலே அப்படியே உட்காந்துக்கலாம்.
நம்ம தனியாக வந்து ஒரு டேபிள் போட தேவையில்ல, வெளியில் நல்லா பால்கனியில் போட்டு உட்காந்துக்கலாம்.
அப்படியே உட்காந்துட்டு பீஸ்ஃபுல்லாக உட்காந்துக்கலாம்.
ஹெவியாகவே இருக்குங்க. பார்க்குறதுக்கு டைல்ஸ் மாதிரியே இருந்துச்சுல்ல. இந்த இதெல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் உள்ளே பார்த்த இன்டீரியரில் கலர் ஆப்ஷன். சரிங்களா?
கலர் ஆப்ஷன்ஸ்
நீங்கள் இதில் எது கேட்டிங்கனாலும் அந்த கலர் வந்து போட்டு கொடுப்பாங்க.
இப்போ நம்ம பண்ணியிருக்கிறது இந்த கலர் பண்ணியிருக்கோம், இந்த கலர் பண்ணியிருக்கோம், அந்த கலர் பண்ணியிருக்கோம்.
டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இந்த கலரு. ஓகே, ப்ரீமியமாக இருக்குன்றக்காக. இல்லை நீங்கள் வந்து ஒரு பிரைட்டாக வேணும், ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும் அப்படின்னாலும் உங்களுக்கு இந்த மாதிரி க்ரீனு, ப்ளூ, ஸோ அந்த மாதிரி ஒயிட் கலரு, ஸோ அதெல்லாம் கூட நீங்கள் சூஸ் பண்ணலாம்.
ப்ரீமியம்
இங்கே பாருங்கள், இதெல்லாம் டைல்ஸ் மாதிரியே இருக்குது. இதில் வந்து கோல்டு ஃபினிஷிங் வந்து நல்லாவே தெரியுது பாருங்கள். இங்கே பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து உங்களுக்கு அப்படியே கோல்டு கலரில்.
இந்த ஹெவினஸ் காமிங்க. ஹெவி
இங்கே பாருங்கள், அந்த லைட்டில் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஹெவி பாருங்கள், செம்ம ஹெவியாக இருக்குது.
இந்த அளவுக்கு நல்லா அமுத்துனீங்கனாலும் ஒன்றும் ஆகாது.
ஒன்றும் ஆகாது. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல அமுக்குனாலும் ஒன்றும் ஆகாது.
இந்தாங்க தனியாக சாம்பிள் இதே தான் காமிப்போம்.
நீங்கள் செக் பண்ணியே பாருங்கள். நீங்கள் ஏதாவது ஒரு சைட்டில் ஒரு வீட்டில் வந்து ஏதாவது நான் பார்க்கணும், டெமோ பார்க்கணும் அப்படின்னாலும் கொண்டு வந்து காமிப்பாங்க உங்களுக்கு. தாராளமாக வந்து நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆர்டர் கொடுக்கலாம்.
ரேட் வைஸ் வந்து சொல்ல முடியாதுங்க. இப்போது என்ன கான்செப்ட்னா வந்து ஏரியா ஃபஸ்ட்டு பார்க்குறோம்.
ம் ம் ம்
ஏரியா கம்மியாக இருந்ததுன்னா நம்ம ரொம்ப சீப்பாகவும் பண்ண முடியாது.
ம்
இப்போ நம்ம பழைய வீடியோவில் போட்டிருப்போம் உங்களுக்கு என்னன்னா 320 per square feet போட்டிருந்தோம்.
ம் ம் ம்
300 ஃபைனல் பண்ணி சொல்லி போட்டிருந்தோம். 300 சூப்பர் ஹெவி பண்ணுறோம். இப்போ அதை விட அட்வான்ஸாக இது வந்திருக்கு, ரொம்ப அட்வான்ஸாக இருக்குது.
ஓகே
அதனால் வந்து நான் இனி ரேட் ஃபைனலைஸ் பண்ணல.
ஓகே,
ஃபைனலைஸ் பண்ணிவிட்டு அடுத்த வீடியோவில் போட்டுருவோம்.
கண்டிப்பாங்க. ஸோ நீங்கள் உங்கள் வீட்டை வந்து பிரம்மாண்டமாக மாளிகையை மாற்றணும் அப்படின்னா தாராளமாக இவரை காண்டாக்ட் பண்ணலாம். உண்மையிலேயே மாளிகையாகவே மாற்றிடுவார். வீட்டுக்கு யாராவது கெஸ்ட்டு வர்றாங்கன்னா ஆடு வாயை பொளந்து தான் வருவாங்க. என்னடா இது, இவனடா இப்படி மாடி வீட்டை வந்து அலங்கரிச்சிருக்கான் அப்படின்ற அளவுக்கு வந்து ஆச்சரியப்படுவாங்க. கந்திஷ்டி விழுந்துடும். அதனால் வந்து வீட்டில் அடிக்கடி சூடை பொருத்தி கந்திஷ்டி வந்து சுற்றிக்கிட்டே இருக்கு.
காமிச்சு
சரிங்களா? ஏன்னா அவ்வளோ அழகாக வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. மிஸ் பண்ணாமல் கீழே இருக்க நம்பரை வந்து காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. சார் வந்து எங்கே கூப்பிட்டீங்கன்னாலும் உங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க. ஆந்திராவில் இப்போ பண்ணுறாங்க, கர்நாடகா, கேரளாவில் கூட வந்து இப்போ பண்ணிகிட்டு இருக்காங்க.
லாஸ்ட் டைம் வீடியோக்கு அப்புறம் நான் ஆந்திராவில் நடந்துட்டு இருக்கு வரைக்கும் 6 சைட்.
6 சைட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் சீக்கிரமாக வந்து கூப்பிட்டுக்கோங்க. எங்கே கூப்பிட்டீங்கனாலும் வந்து கொட்டேஷன் கொடுத்துருவாங்க. கொட்டேஷன் கொடுத்து அதே சார்ஜ் தான் உங்களுக்கு முடிக்கும் போதும் வரும். சரிங்களா? ஸோ இன்னொரு மீட் பண்ண Tamil vlogger. பாய்.